السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது நோன்பிற்குரிய தராவிகை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் தொழுத தொழுகைகளை, நாம் வைத்த நோன்புகளை பரிபூர்ணமாக நம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தராவிகளே ஓதப்பட்ட ஒரு ஆயத், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கையூம் லா தஅஹுதுஹு சினத்து வலா நௌம் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம். அந்த ஆயத்து இன்றைய தராவிகளே ஓதப்பட்டது. இந்த ஆயத்தினுடைய அர்த்தங்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமீனை புகழக்கூடிய வார்த்தைகள். இந்த வசனம் முழுவதுமாக அல்லாஹுனுடைய வர்ணனைகளை, அல்லாஹுனுடைய வல்லமைகளை சொல்லக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும். இந்த ஒரு வசனம் நாம் நினைப்பது போல சாதாரணமானது அல்ல. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒவ்வொரு உயர்வு என்பது உண்டு. குர்ஆனுடைய உயர்வு என்பது சூரா பக்கரா என்பதாக சொன்னார்கள். அந்த சூரா பக்கராவிலே ஒரு ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்து குர்ஆனுடைய எல்லா ஆயத்துகளுக்கும் தலையானது என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். எல்லா ஆயத்துகளுக்கும் தலைமையான ஆயத் இந்த அல்லாஹு லா இலாஹா இல்லாஹு அல் ஹய்யுல் கையூம் என்று துவங்கக்கூடிய ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வசனம். இது நாம் எல்லோருமே மனப்பாடமிட்டிருக்கிறோம். சிறியவர்கள் முதற்கொண்டு ஆயத்துல் குர்சி நம்மளே தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இந்த ஆயத்துல் குர்சியினுடைய வல்லமை, அதனுடைய சக்தியை, அது என்னவெல்லாம் செய்யும் என்பதை நாம் அறியா வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆயத்துல் குர்சியை நம்ம நிறைய அதிகமாக உபயோகிப்பதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் உபை இப்னு கஅப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்களுடைய வீட்டுக்கு போனாங்க. போய் அவர்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உபை இப்னு கஅபே உங்களுடைய பெயரை சொல்லி உங்கள்கிட்ட போய் என்னைய குர்ஆனை ஓதி காமிக்க சொல்லி அல்லாஹ் சொன்னான்னு சொன்னாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என் பேர் சொன்னானான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னாங்க.
ஆமாம், அல்லாஹ் உன்னுடைய பெயரை சொன்னான் என்பதாக சொன்ன பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சந்தோஷத்தினுடைய உச்சத்திற்கே சென்றவர்களாக ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். அந்த அளவிற்கு உபை இப்னு கஅபினுடைய பெயரை அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் ஏன் உயர்ந்தார்கள் என்று சொன்னால், அருள்மறை குர்ஆனை எப்பொழுதுமே அதனோடு தொடர்போடு இருந்து கொண்டே இருப்பார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அருள்மறை குர்ஆன் வசனங்களை மிக அழகாக ஓதுவார்கள். அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருக்க வர்றாங்க. வந்துட்டு அவங்களுக்கு அபுல் முந்திர்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்குது. அபுல் முந்திரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. அந்த உபை இப்னு கஅப் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, குர்ஆனை மிக அழகாக ஓதுவீங்க, அந்த குர்ஆனுடைய வசனங்களிலேயே மாண்பு மிக்க மகத்தான ஒரு வசனம் ஒன்று இருக்கிறது, அது எதுன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தெரிந்தாலும் கூட சஹாபாக்கள் எப்பொழுதுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி வருதுன்னு சொன்னால் அதுக்கு பதில் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. உடனே சொல்லுவாங்க, அல்லாஹு ரசூலுஹு அலம்ன்றுவாங்க. இது அல்லாஹ்க்கு ரசூலுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி உடனே பதில் சொல்லிடுவாங்க. அதே பதிலை உபை இப்னு கஅப் சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அதே கேள்வியை கேட்குறாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட. அப்போ உபை இப்னு கஅப் ரெண்டாவது தடவை கேட்கும்போது சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஆயத்துல் குர்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உயர்ந்தது, மகத்தானது, கண்ணியமிக்கது, அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த தரஜாவை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான வசனம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது ஆயத்துல் குர்சி என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, உபை இப்னு கஅப் அவங்களுடைய நெஞ்சில் ஒரு அடி சும்மா செல்லமாக என்ன செஞ்சாங்க, தட்டினாங்க. அடித்து தட்டிட்டு சொன்னாங்க, அபு முந்திரே, உபை இப்னு கஅபை அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, அபுல் முந்திரே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கல்வியை இலகுவாக இன்னும் அதிகமாக வழங்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சார்கள். அந்த அளவிற்கு இந்த ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வசனம் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய தரஜாவை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலையில் யார் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுறாங்களோ அவங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அதே போல் சாயங்காலம் யாரும் ஓதுறாங்களோ அவங்க மறுநாள் காலை வரை அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதே போல ஹசன் அலி அல்லாஹ் அவர்கள் செய்தியை சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக சொல்வார்கள், கடமையான ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறார்களோ அடுத்த தொழுகை வருகின்ற வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொறுப்பிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பாதுகாப்பிலே ஆகிவிடுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அதை விட ஒருபடி அதிகமாக அருமை நாயகம் சொன்னார்கள், இந்த ஆயத்துல் குர்சி என்பது சாதாரணமாக நாம் நினைப்பதைப் போலல்ல. என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஆயத்துல் குர்சி இருக்கிறது, அதற்கு ஒரு நாவு இருக்கிறது, ஒரு நாக்கு இருக்குது, இரண்டு உதடு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆயத்துல் குர்சிக்கு ஒரு நாக்கும் இரண்டு உதடுகளும் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அரிசை, அல்லாஹினுடைய அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் இதை ஓதிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியை ஓதுபவர்களுக்கு கிடைக்கும் அந்தஸ்தை இப்படி சிறப்பித்து காண்பித்தார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் ஆயத்துல் குர்சியை ஓதி வந்தால் சொர்க்கம் கிடைச்சிரும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஓதி வந்தோம்னு சொன்னால் சொர்க்கம் நமக்கு கிடைச்சிரும். நம்ம ஓதுகின்ற பொழுது நமக்கு உடனே அல்லாஹ் சொர்க்கம் கொடுத்துருவானா? அந்த இரண்டுக்கும் மத்தியில் நம்ம ஓதக்கூடிய ஆயத்துல் குர்சி ஓதக்கூடிய அந்த வார்த்தைக்கும் சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கும் மத்தியில் மவுத்து மட்டும்தான் தடையாக இருக்குது என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் என்று சொன்னால், இன்றைய தராவிகளே ஓதப்பட்ட ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்று சொல்லக்கூடிய வசனம் மிக பெரிய குர்ஆனிலேயே தலையாய ஒரு வசனம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த ஆயத்துல் குர்சி தான். அது மாத்திரமல்ல, ஒரு நேரத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ரமலானுடைய காலகட்டத்தில் ஜக்காத்தினுடைய பொருட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வரும். அப்போ அவங்க தான் பிரித்து கொடுப்பாங்க. அதை கொஞ்சம் சேகரித்து வச்சு அதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாப்புக்காண்டி வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அந்த இரவு நேரத்தில் ஒரு ஆள் வந்து அந்த ஜக்காத்தினுடைய பொருளை, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்களுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அந்த ஜக்காத்துடைய பொருளை திருடுறார், எடுக்கிறார். எடுக்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்கள பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே உங்களை வாங்க நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட கூட்டு போக போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஏழையான குடும்பத்தை சார்ந்தவன், ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை விட்டுருங்களேன், இனிமேல் நான் வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இரக்கம் கொண்டவர்களாக அவரை விட்டுடுறாங்க. அப்போ மறுநாள் பள்ளிவாசலுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபூ ஹுரைராவே நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திடுக்கிட்டாங்க, நம்ம வீட்டில் நடந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா நடந்தது சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் மறுபடியும் வருவான் உங்கள் வீட்டுக்கு, மறுபடியும் பொருட்களை எடுப்பான்னு சொல்கிறான். அப்போ அதே மாதிரி மறுநாளும் வருகிறார். அதே போல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பிடிக்கிறாங்க. அப்பொழுதும் தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி இறக்கப்பட்டு விட்டுறாங்க. மூன்றாவது முறையும் வருகின்ற பொழுது வசமாக மாட்டிக்கொண்டவராக அந்த மனிதரை பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாவது இன்னைக்கு நான் கூட்டு போயிடுவேன் என்பதாக சொல்லுகிறார். மறுநாளும் பிடிப்பதற்கு முன்னதாக வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் மறுநாளும் வருவான், மறுநாளும் வருவான், வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறவன் மறுநாளும் வருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை சொன்னார்கள். 3 நாட்களும் தொடர்ந்து வந்தார். மூன்றாவது நாள் வசமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பிடிச்சிட்டு, இன்னைக்கு எப்படியாவது நான் ரசூலுல்லாஹ்ட்ட உன்னை கூட்டு போயிடுவேன் சொல்லும் பொழுது அந்த மனிதர் சொன்னார், இன்னைக்கு விட்டுருங்க, இனிமே நான் வரவே மாட்டேன், கண்டிப்பாக இனிமேல் வரமாட்டேன், என்னைய விட்டுருங்க. என்னை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு வார்த்தையை, ஒரு சில கலிமாக்களை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனம் தரும்னு சொன்னால், இந்த நீங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னால் மறுநாள் காலை வரை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே ஆகிவிடுவீர்கள், உங்கள்கிட்ட ஷைத்தான் நெருங்கவே மாட்டான் என்பதாக சொல்லிவிட்டு வந்த மனிதர் ஆயத்துல் குர்சியை சொல்லிக் கொடுக்கிறார். யாருக்கு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்துல் குர்சியை கற்றுக்கொள்கிறார்கள், மனப்பாடமிட்டுக் கொள்கிறார்கள், ஓதிக்கொள்கிறார்கள். மறுநாள் காலை பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது நடந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், வந்தவன் பொய்யன், வந்தவன் பொய்யன், ஆனால் அவன் சொன்ன வார்த்தை உண்மையானது என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். 3 நாட்களும் அபூ ஹுரைராவே, உன்னுடைய வீட்டிற்கு வந்தவன் யார் தெரியுமா? அவன்தான் ஷைத்தான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஷைத்தானே தன்னுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் இன்றைய தினத்திலே தராவிகிலே ஓதப்பட்ட ஆயத்துல் குர்சி அதை ஓதுவதுதான் சிறந்த வழி என்பதை ஷைத்தானுடைய வாயிலிருந்தே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமை நாயகத்தினுடைய உம்மத்துமார்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால், உறங்குகின்ற பொழுதிலும் நாம் இதை ஓதினால் மறுநாள் விடுகின்ற வரை அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே ஆகிவிடுகிறோம், ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக ஆகிவிடுகிறோம். ஆகவே இன்றைய தினத்திலே தராவியிலே ஓதப்பட்ட அந்த ஆயத்துல் குர்சியை நாம் தினந்தோறும் தினந்தோறும் அதிகமாக ஓதுவோம். முக்கியமாக இரவு நேரங்களிலே படுப்பதற்கு முன்னதாக எப்பொழுதுமே தினந்தோறும் ஓதுவதை நாமும் வழமையாக்கி கொண்டு நம்முடைய குடும்பத்தார்களையும் ஓதும்படி கட்டளையிடுவோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இத்தகைய ஆயத்துல் குர்சியை ஓதுவதின் மூலமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் பாதுகாப்பு வழங்கி ஷைத்தானிடமிருந்து முழுமையான பாதுகாப்பு பெற்றவர்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.